அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 4இலிருந்து 30 கேள்வி மற்றும் பதில்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? Answer option C Alangudi Somu. கத்தி தீட்டுவது அந்த காலம், புத்தி தீட்டுவது இந்த காலம் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. இரண்டாவது கேள்வி, கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இது யாருடைய கூற்று? Answer option B Vijayalakshmi Pandit. Vijayalakshmi Pandit பார்த்தீங்கன்னா ஐநா அவையின் முதல் பெண் தலைவர். மூன்றாவது கேள்வி, தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறப்பது என்று கூறியவர். தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறப்பது என்று கூறியவர் யார்? Answer option A Thiruvika. நான்காவது கேள்வி, வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி 8. பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை வேற்றுமைன்னு சொல்வாங்க. இந்த வேற்றுமை பார்த்தீங்கன்னா 8 வகைப்படும். ஐந்தாவது கேள்வி, கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option B Naladiyar. நாலடியாரினுடைய ஆசிரியர் சமண முனிவர்கள். ஆறாவது கேள்வி, ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்ற நூலை எழுதியவர் யார்? ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பீசா குப்புசாமி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுகதை ஆசிரியர். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்ற நூலை எழுதியிருக்காங்க. இவங்களுடைய மற்றொரு நூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள். ஏழாவது கேள்வி, குமரகுருபரர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? குமரகுருபரர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி 17ஆம் நூற்றாண்டு. எட்டாவது கேள்வி, அகம்பாவம் என்ற சொல்லின் பொருள் என்ன? அகம்பாவம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி செருக்கு. தடம் என்ற சொல்லின் பொருள் அடையாளம். கலன் என்ற சொல்லின் பொருள் அணிகலன். முற்ற என்ற சொல்லின் பொருள் ஒளிர.
ஒன்பதாவது கேள்வி, கலப்பில் டேஸ் உண்டென்பது இயற்கை நுட்பம். கலப்பில் டேஸ் உண்டென்பது இயற்கை நுட்பம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வளர்ச்சி. பத்தாவது கேள்வி, இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பத்துப்பாட்டு. கலித்தொகை பார்த்தீங்கன்னா இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படுது. பெரிய புராணம் இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும். திருக்குறள் இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படுகிறது. 11வது கேள்வி, காமராசர் பதவியை துறந்தார் என்பது இரண்டாம் வேற்றுமையில் எந்த பொருளில் வரும்? காமராசர் பதவியை துறந்தார் என்பது இரண்டாம் வேற்றுமையில் எந்த பொருளில் வரும்? ஆன்சர் ஆப்ஷன் டி நீத்தல். இரண்டாம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை என்று 6 வகை பொருளில் வரும். இதில் காமராசர் பதவியை துறந்தார் என்பது நீத்தல் பொருளில் வரும். 12வது கேள்வி, எந்த வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை? எந்த வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் பி முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபுகள் கிடையாது, மீதி எல்லாத்துக்கும் உருபுகள் இருக்கு. 13வது கேள்வி, அவேர்னஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. அவேர்னஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி விழிப்புணர்வு. சீர்திருத்தம்னா இங்கிலீஷில் ரிஃபார்ம்னு சொல்லுவாங்க. திறமை என்பது டேலண்ட், அணிகலன்னா ஆர்னமெண்ட். 14வது கேள்வி, உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக வருவது டேஸ் எனப்படும். உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக வருவது டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சொல்லுருபுகள். 15வது கேள்வி, இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer option B Seevaka Chintamani. Kambaramayanam பார்த்தீங்கன்னா இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படும். 16வது கேள்வி, தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option D Thiruvika. Thiruvika என்பதனுடைய விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார். 17வது கேள்வி, முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் ஆப்ஷன் சி எழுவாய் வேற்றுமை என்று அழைப்பாங்க. எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமை என்று அழைப்பாங்க. இரண்டாம் வேற்றுமையை செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று அழைப்பாங்க.
18வது கேள்வி, சகலகலா வல்லி மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? சகலகலா வல்லி மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option A Kumaraguruparar. குமரகுருபரினுடைய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா நீதிநெறி விளக்கம், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், கந்தர் கலிவெண்பா, கையிலை கலம்பகம், இந்த சகலகலா வல்லி மாலை, இது எல்லாமே குமரகுருபரினுடைய நூல்கள். 19வது கேள்வி, ஏடென்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி என்று கூறியவர் யார்? ஏடென்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி என்று கூறியவர் யார்? Answer option B Kulothungan. 20வது கேள்வி, இல் என்னும் உருபு டேஸ் வேற்றுமையில் வரும். இல் என்னும் உருபு டேஸ் வேற்றுமையில் வரும். ஆன்சர் ஆப்ஷன் டி ANB. இல் அப்படிங்கிற உருபு ஐந்தாம் வேற்றுமையிலும் ஏழாம் வேற்றுமையிலும் வரும். ஐந்தாம் வேற்றுமையில் வரும்போது நீங்கள் பொருளில் வரும், ஏழாம் வேற்றுமையில் வரும்போது இடப்பொருளில் வரும். 21வது கேள்வி, எனக்கு பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன் என்றவர் யார்? எனக்கு பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன் என்றவர் யார்? Answer option C Nehru. 22வது கேள்வி, உரிமை பொருளில் வரும் வேற்றுமை எது? உரிமை பொருளில் வரும் வேற்றுமை எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆறாம் வேற்றுமை. உரிமை பொருளை கிழமை பொருள் அப்படின்னும் சொல்வாங்க. ஆறாம் வேற்றுமையினுடைய உருபுகள் அது, ஆது, ஆ, இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமையினுடைய உருபுகள். இந்த ஆறாம் வேற்றுமையினுடைய சொல்லுருபு பார்த்தீங்கன்னா உடைய என்பது ஆறாம் வேற்றுமையினுடைய சொல்லுருபு. 23வது கேள்வி, திருவிக்கா எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? திருவிக்கா எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ் விருந்து, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, பொதுமை வேட்டல், இது எல்லாமே திருவிக்கா எழுதிய நூல்கள். தமிழ் விருந்து இந்த நூலினுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. திருவிக்கா அவர்கள் வந்து இளமை விருந்து என்ற நூலை தான் வந்து எழுதியிருப்பாங்க. 24வது கேள்வி, ஆலங்குடி என்னும் ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆலங்குடி என்னும் ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி சிவகங்கை. இந்த ஆலங்குடி இந்த ஊரில் தான் சோமு அவர்கள், ஆலங்குடி சோமு அவர்கள் பிறந்திருப்பாங்க. ஆலங்குடி சோமு திரைப்பட பாடலாசிரியராக இருந்திருக்காங்க. தமிழ்நாடு அரசினுடைய கலை மாமணி விருது ஆலங்குடி சோமு அவர்கள் வாங்கியிருக்காங்க.
கருவி பொருள் எத்தனை வகைப்படும்? கருவி பொருள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி 2 வகைப்படும். முதற்கருவி, துணைக்கருவி என்று 2 வகைப்படும். 26வது கேள்வி, புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் டேஸ் போன்றது. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் டேஸ் போன்றது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கொழுக்கொம்பு. 27வது கேள்வி, நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி 102. நீதிநெறி விளக்கத்தினுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். மக்களினுடைய வாழ்க்கைக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுறதுனால இதுக்கு நீதிநெறி விளக்கம் என்று பெயர் வந்திருக்கு. நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 102 வெண்பாக்கள் இருக்குது. 28, நான்காம் வேற்றுமையின் சொல்லுருபில் பொருந்தாதது எது? நான்காம் வேற்றுமையின் சொல்லுருபில் பொருந்தாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி கொண்டு. ஆக, பொருட்டு, நிமித்தம் இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா நான்காம் வேற்றுமையினுடைய சொல்லுருபுகள். கொண்டு அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமையினுடைய சொல்லுருபு. 29வது கேள்வி, மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடிய உண்மையான அணிகலன் எது? மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடிய உண்மையான அணிகலன் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி கல்வி. 30வது கேள்வி, சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம் என்பது ஐந்தாம் வேற்றுமையில் எந்த பொருளில் வரும்? சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம் என்பது ஐந்தாம் வேற்றுமையில் எந்த பொருளில் வரும்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏது. ஐந்தாம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது இந்த 4 பொருளிலும் வரும். இதில் சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம் என்பது ஏது என்ற பொருளில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 30 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.